ஒவ்வொரு மணித்துளியும் மு க ஸ்டாலின் அவர்கள் சாரிமா சாரிப்பான்னு சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்கிட்ட கேட்டுத்தான் ஆகணும். ஏன்னா ஒண்ணுமே சரியில்லைங்க. இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை ஈடுபடக்கூடிய அத்தனை அயோக்கிய பயல்களுக்கும் விரைவில் உச்சபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அது ஒரு அரசாங்கத்தோட டியூட்டிங்க. அவர் இல்லைங்கிறதுக்காக என்னனாலும் பேசுவீங்களா? எந்த ஒரு ஆவணத்திலையும் பதிவு செய்யப்படாத விஷயத்தை நீங்க பாட்டு பேசுவீங்களா? பெருந்தலைவர் காமராஜர் கூடவே பழகிட எத்தனையோ ஆளுமைகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? கருணாநிதிக்கு தெரிஞ்சு போச்சா? திருச்சி சிவாவுக்கு தெரிஞ்சு போச்சா? அதனால அவரை பார்த்து காண்டாமிருக தோழன் சொன்னது யாரு? கருணாநிதி. அண்டங்காக்கா, எரும மாட்டு தோழன் இப்படிலாம் சொல்றாங்க.
முரசொலியில் முரசொலியில் கார்ட்டூன்ஸ்லாம் நிறைய பண்ணி.
கார்ட்டூன்லாம் போட்டிருக்கிறான். இன்னைக்கு உதயநிதி வீடு எப்படி இருக்குது? மு க ஸ்டாலினோட வீடு எப்படி இருக்குது? இவங்களா வாடகை வீட்டிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சொந்த வீட்டுல வாழ்றாங்கல்ல. சொந்த வீடுனா கூட சாதாரண வீடாங்க. அமெரிக்க அதிபர் போல பங்களால வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு மு க ஸ்டாலினும் உதயநிதியும். ஆனா பெருந்தலைவர் காமராஜர் வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு போனார். நாட்டுல சாராய கடைகளை திறக்கவே இல்லை. ஆனா அந்த திமுக காரங்க என்ன தெரியுமா சொல்லி விட்டாங்க? காமராஜர் டெய்லி ஃபாரின் சரக்கு அடிச்சுட்டு தான் தூங்குவாரு. இப்படி அவர் உயிரோடு இருக்கும்போது வெறும் அவதூறா பரப்பி ஒப்பற்ற ஒரு தலைவனை மக்கள் மத்தியில தப்பு தப்பு தப்பா சொல்லி தோற்கடிச்சான். பெருந்தலைவர் காமராஜர் மீது பெரிய மதிப்பு வைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு தமிழனும் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். ஆனா இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத, சூடு சொரணை இல்லாத, சுயமரியாதை இல்லாத ஆட்கள். காரணம் என்ன தெரியுமா? பெருந்தலைவர் காமராஜர் இருந்த காங்கிரஸ் கட்சி வேற, இன்னைக்கு இருக்கக்கூடியது பெருந்தலைவர் காமராஜ் ஆரம்பிச்ச காங்கிரஸ் கட்சி இல்ல.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக பாஜக ஓபிசி அணி மாநில பொதுச் செயலாளர் வீரர் Thirunaavukarasu இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம பேசிட்டு இருக்கிற தரு தருணத்தில் ஒரு ஏழு நாளாக ஒரு குழந்தைக்கு வந்து செக்ஷுவல் அபியூஸ் நடந்திருக்கு. இப்போ கூட போலீஸ் வந்து கண்டுபிடிக்கலையா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. என்ன நடக்குது சார் தமிழ்நாட்டில்?
போலீஸ் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு?
முதலமைச்சரோட கண்ட்ரோலர்
சிஎம் ஸ்டாலினோட கண்ட்ரோல் இருக்கு. ஸ்டாலின் யாரோட கண்ட்ரோல்ல இருக்காருன்னு நமக்கு தெரியல. ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியாதல்ல, ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியல, அவருக்கு நிர்வாக திறமை இல்லை. அதனால அவர் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய போலீஸை சரியா நிர்வாகம் பண்ண தெரியல.
என்னைக்குமே அந்த பாஸ்ன்னு சொல்லக்கூடிய யார் வந்துட்டு ஹைகமாண்டோ அவங்க கரெக்டாக வந்துட்டு நிர்வாகம் பண்ணலைன்னா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய யாரும் அவங்களோட வேலையை சரியாக செய்ய மாட்டாங்க. இப்போ கிராமத்தெல்லாம் பார்த்தோம்னா நெல் இருக்கிறது, கரும்பு வெட்டுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும். கூலிக்கு ஆட்களை கூட்டு வந்திருப்பாங்க. அந்த வயல்காரர் அங்கே இருந்தால் தான் அவங்க பாட்டுக்கு வந்துட்டு நெல் இருக்கிறதோ கரும்பு வெட்டுறதோ கரெக்டாக செஞ்சிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அப்படி ஜாலியாக பேசிக்கிட்டு பொறுமையாக நெல் இருக்கிறது, கரும்பு வெட்டுறது, இல்லைன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது, இதெல்லாம் ஹியூமன் நேச்சர். ஏமாத்தணுங்கிற எண்ணம் பெருசாக இருக்காது. ஆனால் அவங்களுக்கு அட ஓட்டுறா லெத்தாஜிக்காக இருந்துருவான். விவசாயமே அப்படிங்கும்போது இது அரசியல் விவகாரம், அரசாங்க விவகாரம்லாம் ரொம்ப பெருசு. இப்போ மேலே இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய அந்த அமைச்சர், முதலமைச்சர், அவர் வந்துட்டு திறமையான ஆளாக இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை வராது. போலீஸ் வந்துட்டு திறமையாக செயல்படும். உண்மையாகவே தமிழ்நாடு போலீஸ் மேலே எனக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. தமிழ்நாடு போலீஸ் இன்னைக்கும் கூட இந்தியாவில் இந்த டாப் த்ரீல இருக்கக்கூடிய போலீஸ் தான், இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய போலீஸ் தான். ஆனால் அவங்கள வேலை வாங்கக்கூடியது யாரு? சிஎம் ஸ்டாலின்.
முதலமைச்சர்.
அவருக்கு வேலை செய்ய தெரியல, அவருக்கு ஒரு அறிவும் இல்லை, ஒரு திறமையும் இல்லை, நிர்வாக திறமை இல்லை. அதனால போலீஸ் என்ன செய்யறது, ரொம்ப லெத்தாஜிக்கா இருக்கிறாங்க.
சரி.
போலீஸ்ல உள்ளுக்குள்ள அவங்கக்குள்ளவே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு. இப்ப பாருங்க, ஒரு டிஎஸ்பி அவரோட காரை வந்துட்டு திமுக அமைச்சருக்காக கேட்டிருக்கிறாங்க.
பந்தோபஸ்துக்காக எடுத்திருப்போம்.
ஒரு டிஎஸ்பி அவர் யோசிச்சு பார்த்துருக்காரு, என்ன அது, அதுக்கெல்லாம் ஃபார்முலா வந்துட்டு ரெக்வசேஷன் வரணும், அப்படி வந்து கேட்டா ஓகே, நீங்க பாட்டுக்கு ஓரலா சொல்றீங்களே, ஒவ்வொரு முறை டிஎம்கே காரங்க வந்துட்டே இருப்பாங்க, அவங்க எல்லாருக்கும் கார் கொடுத்துட்டே இருந்தா, நான் ஒரு டிஎஸ்பி, முக்கியமான அதிகாரி இல்லையா, குரூப் ஒன் ஆபீசர் அவரு, நான் நடந்தா போறது அப்படிங்கிறதால அவர் வந்துட்டு இருந்திருக்காரு.
ஆமா. மதுவிலக்கு துறையில வேற இருக்காரு.
பார்த்தோம்னா அவங்க காரை வந்துட்டு பறிச்சிட்டாங்க, ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி அவர் நடந்தே வராரு. உயர் அதிகாரிகள்லாம் அவரை கூப்பிட்டு மிரட்டுறாங்களாம், பார்த்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வளைஞ்சு போங்க, இப்படியே இருந்தீங்கன்னா விரல ஒடிச்சிடுவாங்கன்னு அவருக்கு மேல இருக்கக்கூடிய எஸ்பி சொன்னதா அந்த டிஎஸ்பி சொல்றாரு. இப்ப அந்த எஸ்பி எப்படி சொல்றாருன்னா அவருக்கு எவ்வளவு ப்ரெஷர் வந்திருக்கும், Political ப்ரெஷர் வந்திருக்கும். இப்ப மெய்யநாதங்கிற திமுக அமைச்சர் அங்க போகும்போது காரை கேட்டாங்களே, இவர் ஃபார்மலா ஒரு ரெக்வசேஷன் வராம நான் வந்துட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு.
ஓகே சார்.
இது வந்துட்டு திமுக அமைச்சருக்கு தெரிய போயே அவர் உடனே எஸ்பி கிட்ட கூப்பிட்டு மிரட்டி இருப்பாரு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, நாங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி திமுகவோட கல்ச்சர் படி மிரட்டி இருக்கலாம். அதனால தான் அந்த எஸ்பி வெல் எண்டு பர்சனாலிட்டி தானே, ஆனாலும் கூட அவங்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி இவர் போயிட்டு டிஎஸ்பி இந்த மாதிரி சொல்ல வேண்டியதா இருக்கு. இப்போ உள்ளுக்குள்ளவே இந்த திமுக அரசாங்கம் அமைச்சர்கள் சரியில்லைங்கிறதால போலீஸ்குள்ளவே எவ்வளவு பிரச்சனை வருது பாருங்க. அதனால தான் இதே மாதிரி பார்த்தோம்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்புவனம் அஜித்குமார்
அந்த விஷயத்துல வந்து சாரிமான்னு கேட்டாரு. இப்ப இந்த மாதிரி விஷயம் இந்த குழந்தைக்கு நடந்திருக்கிறதுல என்ன கேட்க போறாரு?
இல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் மு க ஸ்டாலின் அவர்கள் சாரிமா சாரிப்பான்னு சொல்லி தமிழகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேர்கிட்ட கேட்டுத்தான் ஆகணும். ஏன்னா ஒண்ணுமே சரியில்லைங்க. எங்கேயாச்சும் ஒண்ணு ரெண்டு நடக்குது அப்படின்னா சரி பரவாயில்லடா, ஒரு எட்டு கோடி பேர் மக்கள் தொகை கொண்ட தமிழகத்துல இந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடக்கிறது இயல்பு தான். நடந்த அப்புறம் நம்ம என்ன செய்யணும், ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். ஆனா ஒன்னொண்ணுமே இவ்வளவு மோசமா நடந்துகிட்டு இருக்கு. ஏதாச்சும் ஒரு விஷயம் சிறப்பா நடக்குதா தமிழகத்துல? இல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இவ்வளவு மோசமா போனதுக்கு காரணம் திமுக அரசாங்கம். ஆனா நிறைய பேரு சரியா இருக்கிறதுக்கு காரணம் அரசாங்கம் இல்லைங்க, அவன் அவன் தர்மப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறான்.
ஓகே.
தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் தர்மத்துக்கு வந்துட்டு தலை குனிந்து அவங்க பாட்டுக்கு இப்படித்தான் நம்ம வாழணும்னு சொல்லி இதுதான் சரியான வழின்னு அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இல்ல அப்படின்னா திமுக காரங்க போலவே இவங்கெல்லாம் நடக்க ஆரம்பிச்சாங்கன்னா தமிழகம் வந்துட்டு ஆப்பிரிக்க தேசத்துல இருக்கக்கூடிய, ஆப்பிரிக்க கண்டத்துல இருக்கக்கூடிய சில நாடுகள் இருக்குல்ல, அந்த மாதிரி ஆகி போயிடும். இங்க பாருங்க, ஒரு குழந்தை, பெண் குழந்தை, தமிழகத்துல எவ்வளவு பிரச்சனை வந்துட்டு இருக்கு, எவ்வளவு ரேப் கேஸ் நடந்துட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்ணை போய் கற்பழிச்சு கொல்றான். அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய பெண்ணை திமுக காரன் உள்ள போயிட்டு அந்த மாதிரி செக்ஸ் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது. வயசான பாட்டிங்களுக்கு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது. ஸ்கூல்ல பிரச்சனை நடக்குது, காலேஜ்ல பிரச்சனை நடக்குது, யூனிவர்சிட்டியில பிரச்சனை நடக்குது, வீட்டுல நடக்குது, வெளியில நடக்குது, எங்கேயுமே நடக்குது.
ஆனா இந்த குற்றவாளிகளுக்கு பயமே இல்ல பயமே இல்லாத மாரி தெரியுது.
இது எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஏன் பயமே இல்லை? மு க ஸ்டாலின் வந்துட்டு ஒரு பொம்மை முதல முதலமைச்சர், அவர் ஒரு புலிகேசி, அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவர் என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு அப்படிங்கிற துணிச்சல் தாங்க. இந்த அசட்டு துணிச்சல் தான் அயோக்கிய பைய அத்தனை பேருக்கும் வந்துட்டு ஒரு தைரியத்தை கொடுக்குது. இல்லைன்னா ஒரு பத்து வயசு குழந்தை திருவள்ளூர் மாவட்டத்துல நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எவனாச்சும் பண்ண முடியுமா? அபியூஸ் பண்ண முடியுமா? பயம் இருக்குல்ல.
அது இல்லாம இப்போ வந்து இந்த News வந்து வெளிய வந்த காரணம் வந்து அந்த அ அந்த வீட்ல இருக்கிறவங்க வந்து ஏன் இப்ப இன்னும் அவங்கள கைது செய்யல அப்படின்னு சொல்லிட்டு வெளிய வந்து போராட்டம் பண்றாங்க. இல்ல இதையும் மறைச்சிருப்பாங்களோ?
இதே மாதிரி எக்கச்சக்கமா மறைக்கப்பட்டிருக்குங்கிறதாங்க உண்மை. தமிழகத்துல வெளில வந்திருக்கிறது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி ஒன்று ரெண்டு தான் வெளில வந்திருக்க ஒழிய பல விஷயம் இன்னும் வெளியில வரல. இன்னும் நிறைய பேர் நம்ம என்னத்தான் அவேர்னஸை உண்டு பண்ணாலும் கூட வெளில தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு மான பிரச்சனை, நாளைக்கு வந்துட்டு ஒரு பழி சொல்லா போயிடும், போறப்ப வரப்பெல்லாம் சொந்தக்காரன் தெரிஞ்சவன் எல்லாம் இதையே சொல்லி காமிப்பான், நம்ம மேல குற்றமே இல்லாட்டியும் கூட அப்படிங்கிற பயத்துல தயக்கத்துல வெளியில சொல்லாம இருக்கிறான். ஏதோ இந்த பெற்றோர்களை வந்துட்டு நம்ம பாராட்டணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், இன்னொரு குழந்தைக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாது, கட்டுப்படுத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக வெளில வந்து சொல்லியிருக்கிறான். ஒரு வாரமாவாங்க ஒரு போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கோம். தமிழகத்துல இருக்கக்கூடிய போலீஸ் நினைச்சா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இந்த மாதிரி விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும். ஆனா இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. அதுக்கு என்ன செஞ்சிருக்கணும்? போலீஸுக்கு வந்துட்டு அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய சிஎம் சம்பந்தப்பட்ட போலீஸ் ஆபீசரை கூப்பிட்டு என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, இருபத்தி நாலு மணி நேரத்துல குற்றவாளி யாருன்னு கைது செய்யப்படணும் அப்படி சொல்லியிருந்தா போலீஸ் சும்மா இருக்குமா? இல்லைன்னா கூட போலீஸ் செய்யுங்க. ஆனா அவங்களுக்கு என்ன ப்ரெஷரோ? பல இடத்துல பாக்குறோம் இந்த மாதிரி குற்றங்களுக்கு உறுதுணையா திமுக காரங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி News வருது. Political ப்ரெஷர் அவங்க சைட்ல இருந்துட்டு ப்ரெஷர் போகுது. இந்த குற்றங்களை நேரடியாக அவங்க செஞ்சாங்கன்னு சொல்லலை. அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாணவியை போயிட்டு செக்ஸுவலா ஹராஸ் பண்றது ஒரு திமுக காரங்க. அதுக்காக நம்ம எல்லா பெண்களையும் இங்க நடக்கிற பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எல்லாத்தையும் நேரடியா திமுக காரங்க செய்ய செய்யறாங்கன்னு சொல்லி சும்மா சொல்லலை.
ஓகே.
ஆனா யார் யாரெல்லாம் குற்றவாளிகளா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இவங்க கொஞ்சம் உதவியா இருக்கிறாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ண வேண்டாம், போக வேண்டாம்.
அவங்கள தைரியத்த குடுக்குறாங்க.
ஆமா, அப்புறம் திமுக காரங்க போயிட்டு பேசும்பொழுது என்ன ஆகும்? போலீஸ் ஆபீசருக்கு ஒரு பயம் வரும். அதனால தான் இந்த போலீஸ் வந்துட்டு இப்படி அமைதியா இருக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
எது எப்படி இருந்தாலுங்க அரசியல் இந்த மாதிரி விஷயம்லாம் வேற எதுலேயாச்சும் வச்சிருக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு நம்மளோட பெண் குழந்தைகள், நம்மளோட பெண்கள், அவங்களோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல there should be no compromise, இருக்கவே கூடாது.
Okay sir.
தமிழக மக்கள் எல்லோரோட சார்பிலையும் ஒரு கோரிக்கை என்னன்னா, மிஸ்டர் மு க ஸ்டாலின் அவர்களே, இந்த மாதிரி விஷயத்திலேயாவது வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எவன் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டானோ அவனை கண்டுபிடிச்சு கைது பண்ணி விசாரணை பண்ணணும். இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை ஈடுபடக்கூடிய அத்தனை அயோக்கிய பயல்களுக்கும் விரைவில் உச்சபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அது ஒரு அரசாங்கத்தோட டியூட்டிங்க. ஆனா முதலமைச்சர் அதெல்லாம் கண்டுக்காம எப்ப பார்த்தாலும் அந்த எலெக்ஷன் மோட்லயே இருக்கிறாங்க அவங்க.
இப்போ கூட மேடையில பேசும்போது என்ன சொன்னார்னா, மத்தளத்துக்கு வந்து ரெண்டு பக்கம் தான் அடி விழும். எனக்கு எல்லா பக்கம் அடி விழுதுன்னு சொன்னாரு. இப்போ வந்து பொன்முடி பேசினாங்க. அவருக்கு வந்து ஒரு பதவி எடுத்தாங்க. அதுக்கு அடுத்து பிரச்சனையாச்சு. அதே மாதிரி இப்போ இப்போ வந்து திருச்சி சிவா பேசியிருக்காரு காமராஜரை பத்தி.
அதாவது எல்லா பக்கமும் அடி விழுது அப்படின்னா நீங்க சரியா வேலை பார்த்தா ஏன் அடி விழுது? சரியா வேலை பார்க்கலன்னா அடி விழும், உத விழும், ஓட்டு மட்டும் விழாது. கண்டிப்பா அப்படிதான் நடக்க போகுது. திறமையே இல்லாம அவ்வளவு போற போஸ்ட்ல வந்து உட்காந்துருக்கீங்க. சரி, உட்கார்ந்த அப்புறமோ திறமையை வளர்த்துக்கணும். நைட் அண்ட் டே ஒர்க் பண்ணணுங்க நீங்க நாட்டு மக்களுக்காக. அதை பண்ணாம எப்ப பார்த்தாலும் நீங்க போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு, எப்ப பார்த்தாலும் அடுத்த தேர்தல் எப்படி ஜெயிக்கிறது, நம்ம குடும்பத்துக்கு கோடி கோடியே எப்படி கொள்ளடிச்சு வச்சுக்கிறது, எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு, மோடி அரசு, பிஜேபி, மதவாதம் அப்படின்னு சொல்லி இல்லாத விஷயத்தை சொல்லி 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 தமிழக மக்களுக்கு பூச்சாண்டி காமிக்கிறது. இதுலயே கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா நாட்டை எப்படி உங்களால் நிர்வாகம் பண்ண முடியும்? நாட்டு மக்களுக்கு தேவையான பாதுகாப்பை எப்படி உங்களால் கொடுக்க முடியும்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அடுத்த லெவல்ல போகணும்னா வளர்ச்சி வேணும். அதற்கான சிந்தனைகள் எப்படி வரும் உங்களுக்கு? அதெல்லாம் வராம நீங்க இந்த மாதிரி விஷயத்திலேயே கவனம் செலுத்துறதால, உங்களோட சுயநல அரசியல் குறித்து மட்டுமே கவனம் செலுத்துறதால என்ன ஆகுதுன்னா அப்புறம் எக்கச்சக்கமா வந்துட்டு பிரச்சனை வருது, உங்களுக்கு அடி விழுதுன்னு சொல்றீங்க. ஒரு தலைவன் புலம்பலாமாங்க? நாட்டு மக்கள் நாம புலம்பலாம், நாங்க நிர்கதியா இருக்கிறோமே, நாங்க வந்துட்டு இந்த மாதிரி எங்களுக்கு ஆதரவற்று இருக்கிறோமே அப்படின்னு நாம புலம்பலாங்க. தலைவன் என்ன செய்யணும்? நாட்டு மக்கள் புலம்பல்களை நீக்கணும், அதற்கான செயல் திட்டங்களை கொண்டு வரணும், சிறப்பா நிர்வாகத்தை நடத்தணும். அதை விட்டுவிட்டு அவர் இப்படி புலம்பிட்டு இருக்காரு. சரி, உங்களால முடியல, இவ்வளவு அடி வாங்குறீங்களே, எதுக்கு அங்க இருக்கீங்க? வீட்டுல போய் ரெஸ்ட் எடுங்க சார். தமிழக மக்களாவது நல்லா இருக்கட்டும், தமிழ்நாட்டு அரசியலாவது தூய்மைப்படட்டும்.
சரி, இப்போ
இன்னைக்கு பாருங்க, நீங்க சொல்ற மாதிரி இந்த திருச்சி சிவா எவ்வளவு அநாகரிகம். இந்திய முதலமைச்சர்களேயே பெருந்தலைவர் காமராஜர் போல ஒரு முதலமைச்சர் கிடையாது வரலாற்றுல. ஒப்பற்ற தியாகி, மாபெரும் தலைவன். அதனால இந்த நாட்டுல எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் பெருந்தலைவர் காமராஜருங்கிறோம். அப்படிப்பட்ட பெருந்தலைவர் காமராஜரோட புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக எவ்வளவு மோசமா பேசுறீங்க. அவர் இல்லைங்கிறதுக்காக என்னனாலும் பேசுவீங்களா? எந்த ஒரு ஆவணத்திலையும் பதிவு செய்யப்படாத விஷயத்தை நீங்க பாட்டு பேசுவீங்களா? பெருந்தலைவர் காமராஜர் கூடவே பழகிட எத்தனையோ ஆளுமைகள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? கருணாநிதிக்கு தெரிஞ்சு போச்சா? திருச்சி சிவாவுக்கு தெரிஞ்சு போச்சா?
நீங்க கருணாநிதியை உயர்த்தி பிடிக்கணுங்கிறதுக்காக காமராஜரை தாழ்த்தி பேசுவீங்களா? காமராஜர் எப்படிப்பட்ட பெருந்தலைவருங்க, காந்தியவாதிங்க, எளிமையின் சின்னம்.
அந்த எளிமையின் சின்னன்ற இமேஜ உடைக்க தான் இந்த மாரி பண்றாங்களோ?
அதுக்காகத்தான் அதுக்காகத்தான் காமராஜருக்கு மேல காமராஜர் மேல இருக்கிற பிம்பத்தை உடைக்கணும். அவர் உயிரோடு இருக்கும்போது அவதூறு பரப்பி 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 அவரை தோக்கடிச்சது இந்த திமுக. கருணாநிதி உள்ளிட்ட தலைவர்கள் அவ்வளவு ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில பெருந்தலைவர் காமராஜர் குறித்து பேசியிருக்கிறாங்க. சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய நம்மளோட நிறம் என்னங்க? கருப்பு. காட்டு மேட்டுல வேலை செஞ்சோம், வெயில்ல வேலை பார்த்தோம், நிறம் கருப்பா தான் போகும். இந்த கோபாலபுரம் குடும்பம் மாதிரி நம்ம ஏசிலேயே உட்கார்ந்து சிவப்பாவா இருக்கிறோம். காட்டுல போய் வேலை பார்த்தா வெயில் பட்டுச்சுன்னா கருத்து தான் போகும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் உழைக்கும் வர்க்கம், அதனால அவரோட ஸ்கின் வந்துட்டு பிளாக்கா இருந்துச்சு, நிறம் கருப்பா இருந்துச்சு. அதனால அவரை பார்த்து காண்டாமிருக தோழன் சொன்னது யாரு? கருணாநிதி. அண்டங்காக்கா, எரும மாட்டு தோழன் இப்படிலாம் சொல்றாங்க.
முரசொலியில மு முரசொலியில கார்ட்டூன்ஸ்லாம் நெறைய வரைஞ்சு
கார்ட்டூன்லாம் போட்டிருக்கிறான். ஒரு முறை பெருந்தலைவர் காமராஜர் வந்துட்டு ரஷ்யாவுக்கு அரசு முறை பயணமா போறாரு. அப்ப கருணாநிதி என்ன தெரியுமா சொன்னாரு? இது வரைக்கும் இந்தியாவுல ரஷ்யாவுக்கு நம்ம எரும மாட்டு தோலை தான் வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணோம், ஏற்றுமதி பண்ணோம். முதல் முறையா ஒரு எரும மாட்டையே ஏற்றுமதி பண்றோம். பெருந்தலைவர் காமராஜர் எரும மாட்டுன்னு சொன்னது கருணாநிதி திமுக. அதுவும் பெருந்தலைவரை ஜாதியை சொல்லி திட்டினாருங்க கருணாநிதி. நாடான் சாணான், நான் நாடார் மக்கள் வந்துட்டு பனைமரம் ஏறுவாங்க, அதுக்காக பெருந்தலைவர் காமராஜரை பனையேறி மரமேறி நினைச்ச பனை கட்டப்பீடி காமராஜர், கோமாளி ராஜா, அறிவிலி, நாமெல்லாம் படிக்காத மேதைங்கிற பெருந்தலைவர் காமராஜரை. அவருக்கு தமிழ் நல்லா தெரியும், ஆங்கிலம் நல்லா தெரியும், ஹிந்தி நல்லா தெரியும், எழுத படிக்க தெரியும், பேச தெரியும். டெய்லியும் காலையில இந்த ஹிந்து இங்கிலீஷ் பேப்பரை படிச்சுட்டு தான் அந்த பேப்பரை அடுத்தவங்களுக்கே கொடுப்பாராம். அவர் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஹிந்து பேப்பரை யாராச்சும் படிச்சு அவருக்கு அவ்வளவு கோபம் வருமா? ஏன்னா அந்த பேப்பரை புது பேப்பரை பிரிக்கும் போது ஒரு ஃபீல், நல்ல ஃபீல் வரும். நான் படிக்கிறதுக்கு முன்னாடி ஏன்டா படிச்சீங்கன்னு சொல்லி கேட்பாராம். வெளிநாட்டு அறிஞர்கள் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கக்கூடிய எத்தனையோ புத்தகங்களை தினந்தோறும் படிப்பாராம். அப்படிப்பட்ட மேதைய அறிவிலின்னு சொன்னது இந்த கருணாநிதி. பெருந்தலைவர் காமராஜர் சின்ன வயசுலயே நம்ம நாட்டோட விடுதலை போராட்டத்துக்காக கலந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போனார்.
ம்.
கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் அவர் வந்துட்டு ஜெயில இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தாரு, நாடு விடுதலை அடைஞ்ச அப்புறம் நாட்டு மக்களுக்காக வாழணும் முடிவு பண்ணிட்டார். பெருந்தலைவர் காமராஜரோட அம்மா சிவகாமி தேவி, அப்பா கல்யாணம் பண்ணிக்கப்பா, என் காலகட்டத்துக்கு அப்புறம் உன்னை யாரை பார்த்துக்கணும், உன்னை யாருப்பா பார்த்துப்பா, அவங்க யாராச்சும் உன்னை பார்த்துக்கணும்னு சொல்லும்போது இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவே நான் வாழ்றேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கல. அதுக்காக என்ன தெரியுமா சொன்னார் இந்த கருணாநிதி? பெருந்தலைவர் காமராஜரை அலின்னு சொன்னார். இந்த அலிங்கிற வார்த்தையை பயன்படுத்த நான் தயங்குறேன். திருநங்கையர் எல்லாத்தையும் நான் வந்துட்டு போட்டிருக்கிறேன், பாராட்டுகிறேன், அவங்க மனசுப்படி வாழணும்னு விரும்புறேன். ஆனா வரலாற்றுல பெருந்தலைவர் காமராஜர் இந்த கருணாநிதி எவ்வளவு மோசமா பேசியிருக்காருன்னு இந்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது.
அப்புறமா பார்த்தோம்னா நாம எல்லாம் பெருந்தலைவர் காமராஜருங்கிறோம், இந்த கருணாநிதி வெறும் தலைவர் காமராஜர்னார். எவ்வளவு நக்கலு! இதெல்லாம் பார்த்து மனசு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. சரி, இவரை ஜாதியை சொல்லி திட்டது மட்டும் இல்லாம என்னைக்குமே உங்களுக்கும் எனக்கும் வந்துட்டு பகையா இருந்தா கூட உங்க அம்மாவை நான் மதிப்பேன், எங்க அம்மாவை நீங்க மதிப்பீங்க. தாயினாவே தெய்வம், அதான் தமிழர் பண்பாடு. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை மோசமா பேசுனதோடு மட்டும் இல்லாம, திட்டுனதோடு மட்டும் இல்லாம, காமராஜரோட அம்மா சிவகாமியே மோசமா பேசியிருக்காரு கருணாநிதி. கருவாட்டுக்காரி சிவகாமின்னு சொல்லியிருக்கார். கருவாட்டுக்காரியின் மகனுக்கு யாரு பொண்ணு கொடுப்பா? யாரும் பொண்ணு கொடுக்கல. பெருந்தலைவர் காமராஜருக்கு யாரும் பொண்ணு கொடுக்கலையாம். ஏன்னா பெருந்தலைவர் காமராஜரோட அம்மா கருவாட்டுக்காரியாம். இப்படிலாம் சொன்னது யாரு?
கலைஞர்.
இந்த கருணாநிதி. அவரை பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்றது. கடைசி வரைக்கும் அவர் சிஎம்மா இருந்தப்பவும் சரி, கடைசி வரைக்கும் சாவர வரைக்கும் வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு போனாருங்க. உடனே அதை என்ன தெரியுமா செஞ்சாங்க? அந்த வாடகை வீட்டை போட்டு அடிச்சு போட்டை பிடிச்சி போட்டு அங்கெங்கும் போஸ்டர் ஒட்டி, சோலைகளின் நடுவே வாழும் சோசலிச பிதா அப்படின்னு வந்துட்டு பெருந்தலைவரை பத்தி இவர் ஏழைகளின் பங்காளன்னு சொல்றாரு. ஆனா பாருங்க, எவ்வளோ பெரிய சோலைகளின் கீழே வாழ்றாரு, சோலைகளின் மத்தியில் வாழ்றாருன்னு சொல்லி பொய் சொல்லி விட்டார். இன்னைக்கு உதயநிதி வீடு எப்படி இருக்குது? மு க ஸ்டாலினோட வீடு எப்படி இருக்குது? இவங்களா வாடகை வீட்டிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க? சொந்த வீட்டுல வாழ்றாங்கல்ல. சொந்த வீடுனா கூட சாதாரண வீடாங்க. அமெரிக்க அதிபர் போல பங்களால வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு மு க ஸ்டாலினும் உதயநிதியும். ஆனா பெருந்தலைவர் காமராஜர் வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு போனார். அவர் வாழும் பொழுது அவரை பத்தி இவர் ஏழைகளின் பங்காளன்னு சொல்லிவிட்டு சோலைகளின் நடுவே வாழ்றாரு அப்படின்னு சொல்லி பொய் சொன்னாங்க. சாகும்போது கையில இருநூத்தி ஐம்பது ரூபா தான் பணம் இருந்ததா சொல்லுவாங்க பெருந்தலைவர் காமராஜர் கிட்ட. அந்த பணத்தை கூட அவர் எதுக்காக வச்சிருப்பாராம்? விடுதலை போராட்ட வீரர்கள் தியாகிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்களே, அவங்களாம் நாட்டுக்காக மட்டுமே தியாகம் பண்ணாங்க, விடுதலை போராட்டத்துல பங்கு கொண்டாங்க. அதனால தனிப்பட்ட வாழ்க்கையில பொருள் சம்பாதிக்கல. அவங்க காமராஜரை பார்க்க வருவாங்களாம். ஏன்னா காமராஜர் கூட சேர்ந்து அவங்களாம் சிறைக்கு போனவங்க. அவங்களாம் வந்தா எப்படி வந்தீங்க? பஸ்ஸில் தான் வந்தேன். பஸ்ஸுக்கு காசு அப்படியே அவங்க தயங்கிட்டே நிற்பாங்களாம். இந்தாங்க சொல்லி ஆளுக்கு நூறுரூவா கொடுப்பாராம். அதுக்காக பணம் வச்சிருப்பாராம். அப்படி கடைசியில் அவர் சாகும்போது கூட இரநூத்தம்பது ரூபா தாங்க பணம் இருந்ததா சொல்லுவாங்க. ஆனா அவரு சுவிஸ் பேங்க்ல பணம் போட்டு வச்சிருக்காரு, ஹைதராபாத் பேங்க்ல ஏழு கோடி ரூபாய் பணம் போட்டு வச்சிருக்காரு. இப்படிலாம் பொய் சொல்லி பெருந்தலைவர் காமராஜர் மீது அவதூறு பரப்பிய கட்சி திமுக. அவரு மூதறிஞர் ராஜாஜி போலவே நம்ம இளைஞர்கள் யாரும் மது குடிச்சு கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி மூதறிஞர் ராஜாஜி போலவே மது விலக்கை அமல்படுத்தி வச்சிருந்தாரு. நாட்டுல சாராய கடைகளை திறக்கவே இல்லை. ஆனா அந்த திமுக காரங்க என்ன தெரியுமா சொல்லி விட்டாங்க? காமராஜர் டெய்லி ஃபாரின் சரக்கு அடிச்சுட்டு தான் தூங்குவாரு.
இப்படி அவர் உயிரோடு இருக்கும்போது வெறும் அவதூறா பரப்பி ஒப்பற்ற ஒரு தலைவனை மக்கள் மத்தியில தப்பு தப்பு தப்பா சொல்லி தோற்கடிச்சாங்க. ஆனா அவர் எப்படிப்பட்ட தலைவர் தெரியுங்களா? அவர் சிஎம்மா இருக்கும் பொழுது அவரோட கிராமத்துல இருந்து, அவங்க அம்மா அந்த கிராமத்துல தான் இருக்கிறாங்க, தன்னோட தாயை கூட இந்த சிஎம் ஆயிட்டோம்னு சொல்லி சீஃப் மினிஸ்டருக்கு வீடு இருக்கும்ல, அங்க கொண்டதெல்லாம் தங்க வைக்கல. இல்லை இவர் வந்துட்டு வாடகை வீட்டுல இருந்தார்ல, அங்க கூட தங்க வைக்கல, சொந்த ஊர்லயே தங்க வச்சிருந்தாரு. அந்த சொந்த ஊர்ல இருந்து ஒருத்தர் வராரு. அவர் வந்துட்டு உங்க அம்மா அந்த மாதிரி போர்வை கேட்டாங்க குளிருன்னு சொல்லி அப்படின்னு காமராஜர்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு ஆகட்டும் பார்க்கலாம் அப்படிம்பாரு. அப்புறமா அவரே என்ன சொல்லுவாருன்னா, அந்த வந்தவரே ஒரு ஃபேன் ஒன்று கேட்டாங்க அப்படின்னு. அதுக்கு காமராஜர் சொல்லுவாரு, எப்ப குளிருதுன்னு தான் போர்வை கேட்குறா, அப்புறம் எதுக்கு ஃபேனு? ஒன்று போர்வை வாங்கி கொடுப்பேன், இல்லை வந்துட்டு ஃபேன் வாங்கி கொடுப்பேன் அப்படி சொல்லி தான் தாய்க்கு கூட போர்வையும் ஃபேனும் ஒன்னா சேர்த்து வாங்கி கொடுக்க முடியாது சொன்ன ஒரு ஒப்பற்ற மகத்தான எளிமையின் சின்னம் பெருந்தலைவர் காமராஜர் அவருக்கு ஏசி தான் வேணும்னு கேட்டிருப்பாரா?
சார், நம்ம இப்போ சொல்லும் போது நமக்கே இவ்வளோ கோவம் வருது. இப்போ கூட்டணியில் இருக்கிற தீம் காங்கிரஸ்காரங்க எதுவும் பேசுகிற மாதிரி தெரியலையே பெருசா.
கொஞ்சமாவது சூடு சொரண வெக்கம் ரோசம் இருக்கிற மனிதன், சுயமரியாதை இருக்கக்கூடிய மனுஷன் எவனுமே இந்த திமுக ஆதரிக்க மாட்டான். தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒருத்தருமே இன்னைக்கு திமுக ஆதரிக்க மாட்டான். பெருந்தலைவர் காமராஜர் மீது பெரிய மதிப்பு வைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு தமிழனும் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். ஆனா இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத, சூடு சொரணை இல்லாத, சுயமரியாதை இல்லாத ஆட்கள். காரணம் என்ன தெரியுமா? பெருந்தலைவர் காமராஜர் இருந்த காங்கிரஸ் கட்சி வேற, இன்னைக்கு இருக்கக்கூடியது பெருந்தலைவர் காமராஜ் ஆரம்பிச்ச காங்கிரஸ் கட்சி இல்ல, அவர் இருந்த காங்கிரஸ் கட்சி இல்ல, இது இந்திரா காந்தி ஆரம்பிச்ச காங்கிரஸ் கட்சி. இந்த இந்திரா காந்தி பெருந்தலைவர் காமராஜரை மதிக்கல. இந்திரா காந்தியை பிரைம் மினிஸ்டரா ஆக்குனது இந்த கிங் மேக்கர் காமராஜர். ஆனா பிரைம் மினிஸ்டரா வந்தப்புறம் பெருந்தலைவர் காமராஜர் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் எல்லாம் ஓரங்கட்டி விட்டது இந்திரா காந்தி. அதனால காமராஜர் அவருடைய காங்கிரஸ் கட்சியிலிருந்து, அதாவது விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்ட காங்கிரஸ் கட்சியிலிருந்து இந்திரா காந்தியை நீக்கிவிட்டார். இந்திரா காந்தி தனியா கட்சி ஆரம்பிச்சாங்க, காங்கிரஸ் ஐ அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க.
இந்திரா காந்தி காங்கிரஸ்,
அந்த கட்சி தான் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. பெருந்தலைவர் காமராஜருக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரசுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு கட்சி பெருந்தலைவர் காமராஜரை உரிமை கொண்டாடும் தகுதி பெற்றது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி தான். ஏன் தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஜூன் மாசம் நடந்த தேர்தலில் குஜராத்தில் பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார்ல, காங்கிரஸ் வந்துட்டு ஓ ஆர்கனைசேஷன் ஸ்தாபன காங்கிரஸ் சொல்லுவாங்க.
ஸ்தாபன காங்கிரஸ்.
அந்த ஸ்தாபன காங்கிரஸும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியா அறியப்படக்கூடிய கட்சி முன்னாடி வந்துட்டு பாரதிய ஜனசங்கமா இருந்துச்சு. அந்த ஜனசங்கமும் ஒன்னா சேர்த்து ஒன்னா சேர்ந்து கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சு குஜராத்ல வெற்றி பெற்றோம். பெருந்தலைவர் காமராஜர் எங்க கட்சியோட அவர் கட்சியை கூட்டணியில சேர்த்தார்.
அப்ப நாங்க தான் அவரை உரிமை கொண்டாட முடியும் ஒழிய இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரங்க உரிமை கொண்டாட முடியாது. அதனால தான் இவங்க எல்லாம் காமராஜர் தானே சொன்னாங்க, நம்ம தான் இந்திரா காந்தியோட காங்கிரஸ் கட்சி ஆச்சே, இது காமராஜரோட காங்கிரஸ் கட்சி இல்லைன்னு சொல்லி ஒருவேளை ஒதுங்கி இருக்கிறாங்களே என்னமோ. எனக்கு தெரிஞ்சு இந்த வரலாறுலாம் இதுதான் விஷயம்.
கூட்டணி கூட்டணியில சீட்டு வாங்குறதுக்காக ஒதுங்கி இருப்பாங்க.
பெருந்தலைவர் காமராஜரை வழியில வந்த காங்கிரஸ்காரனா இருந்தா இவங்களுக்கு என்ன தோணி இருக்கும்? அந்த நம்ம சுயமரியாதை தாண்டா முக்கியம், தன்மானம் தாண்டா முக்கியம் தோணி இருக்கும்.
நம்ம தலைவர்.
இவங்க இந்திரா காந்தி வழியில வந்தாங்க, இவங்களுக்கு பதவி தான் முக்கியம். நாலு எம்எல்ஏ வேணும், நாலு எம்பி வேணும், அது மூலமா வந்துட்டு நாலு காசு வேணும், இப்படி யோசிக்கக்கூடிய ஆசாமிகள் தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில இருக்கிறான். ஒருவேளை காங்கிரஸ் கட்சியில தொண்டர்கள் இருந்திருந்தா அந்த தொண்டர்கள்லாம் கொதித்தெழுந்திருப்பார்கள். தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சிக்கு தொண்டர்களே கிடையாது. இருக்கிறது ஒரு பத்து பதினஞ்சு பேர், பத்து பதினஞ்சு பேரும் தலைவர்கள், தொண்டர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப அந்த பத்து பதினஞ்சு பேர் என்ன செய்யறாங்க, நம்ம தனியாக நின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒரு தொகுதியில கூட டெபாசிட் வாங்க முடியாது. அதனால நம்ம என்ன செய்யலாம், திமுக கூட சேர்ந்து இருந்தா தான் ஒரு நாலு பேராவது எம்எல்ஏ ஆகலாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா பெருந்தலைவர் காமராஜரை அவமரியாதை செய்திருக்கக்கூடிய திமுக அவங்க கூட நீங்க கூட்டணியில இருந்தாலும் இல்லாட்டியும் திமுகவுக்கும் யாரும் ஓட்டு போட போறதில்ல. காமராஜரை அவமரியாதை பண்ண அப்புறமும் அமைதியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கும் தமிழக மக்கள் யாரும் ஓட்டு போட போறதில்ல. உண்மையாவே ரொம்ப எளிமையின் சின்னமாக வாழ்ந்தார் காமராஜர். அவர் வந்துட்டு ஏசி இல்லாம தூங்க மாட்டேன்லாம் சொல்லியிருக்க மாட்டாரு, வாய்ப்பே கிடையாது. ஆனா சோசியல் மீடியால இப்ப வந்துக்கு சில விஷயம் போடுறாங்க, எப்ப காமராஜர் வந்துட்டு இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, ஆனா ஸ்பிளிட் ஏசி வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம், காமராஜர் உயிரோடு இருக்கும் பொழுது அவரை எதிர்த்தே அரசியல் பண்ணது திமுக. அவருக்காக இவங்க வந்துட்டு எல்லா பயனர் விடுதிகள்லையும் ஏசி போட்டாங்கன்னு சொல்றது கதை விடுறதா இல்லை? நிச்சயமா கதை விடுறது. நீங்க என்னோட ஃப்ரெண்டா இருந்தா மட்டும்தாங்க எனக்கு தேவையான விஷயத்தை நீங்க செஞ்சு கொடுப்பீங்க. நான் உங்களோட பரம்பரை எதிரி, நீங்க எனக்கு பார்த்து பார்த்து வச்சு செய்வீங்களா? அதுவும் கருணாநிதி தன்னை விமர்சனம் பண்ணாவே அவனை ஒழிச்சு கட்டுன்னு நினைக்கக்கூடிய ஆளு, அப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகாரி பெருந்தலைவர் காமராஜர் திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான், திருடனை வீட்டுக்குள்ள கூட்டு வச்சுக்கிறதும் ஒண்ணுதான் சொன்னவர். அது ஒரு விஷக்கிருமி அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சிக்காரங்க அன்னைக்கு பேசிக்கிட்டாங்க திமுகவை. திமுக ஒளின்னு நினைச்சாரு. தேசியனாவே இந்திய தேசியம்தான், அதுல என்ன தமிழ் தேசியம், தெலுங்கு தேசியம், இப்படிலாம் பேசின மிகப்பெரிய தேசிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர்.
ஆமா.
பிரிவினை பேசின, திராவிட பிரிவினை பேசின இந்த திமுகவை கருணாநிதியை அவர் ஏத்துக்கிட்டு இருப்பாரா? இவங்க கூட நட்பு பாராட்டி இருப்பாரா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.